ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலையரசி அம்மா சிக்கன் பிரியாணி, அது தம் பிரியாணி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு சிக்கன் அலசி வச்சுருக்காங்க. புதினா, தக்காளி, லெமனு, பச்சை மிளகாலாம் ரெடியாக இருக்குது. பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 20 நிமிஷமாக ஊறி கொண்டு இருக்கிறது. அது சில்வர் பாத்திரத்தில் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். வைங்க பார்ப்போம். சில்வர் பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ நெய்யை ஊற்றுறாங்க. நெய்யை ஊற்றிட்டு சன்ஃப்ளவர் ஆயில் கோல்டு வின்னர் ஊற்றியாச்சு. போடுங்க. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. பட்டை வகையெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்காங்க, சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புதினா தழை, புதினா தலையை சேர்த்துக்க போகிறாங்க. சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு மெயின் இவங்க தான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து இவங்க தான் ஹைலைட்டு பிரியாணியில். இல்லாட்டி பிரியாணியே கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே செம்ம டேஸ்ட். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மல்லித்தூள் வருது வருது, மல்லித்தூள், தேவையான உப்பு, பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா, பிரியாணிக்கு தேவையான தக்காளி. ஏன்னா தயிர், லெமனு எல்லாமே சேர்க்கலாம். அதனால் தேவையான கொஞ்சமாக தக்காளி, தயிர் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை, அலசி வச்ச சிக்கன் இறக்கி விடுங்க. இவங்க தான் இன்றைக்கி ஹீரோ பிரியாணிக்கு. இவங்களை இறக்கி விட்டுட்டு ஒரு வதக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மசாலா ஒன்று போல் வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஓகேவா? கறியிலேருந்து தண்ணி விட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டாங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் தண்ணி, பாஸ்மதி ரைஸ். ஏன்னா நம்ம தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதனால 1.25 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. 20 நிமிஷமாக ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். ஆமாம், ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் தண்ணி. ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கும். அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ லெமனை புளிஞ்சிக்கலாம். மேலால லெமன் புளிங்க. லெமனை புளிஞ்சிட்டு மேலால் கொத்தமல்லி தழை புதினாவை போட்டுட்டு தட்டை போட்டு மூடி சிம்மில் வச்சிடணும் ஒரு 5 நிமிஷம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் சிண்டி வரட்டும். அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். பார்ப்போம் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தம் போடணும்.
பாருங்க, தண்ணியும் அடியில் தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தம் போட்டுறணும். இனிமேல் அடுப்பில் வைக்கக்கூடாது. வீட்டில் வந்து வேஸ்ட்டு தோசைக்கல் இருக்கோம்ல, அந்த தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். தோசைக்கல் வீட்டில் வேஸ்ட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நான் பிரியாணியை தூக்கி வச்சாச்சு. இப்போ தட்டை போடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இது மேலே வந்து வெயிட்டான பாத்திரம் ஏதாவது வச்சுருங்க. இந்த மாதிரி உரக்கல் வீட்டில் இல்லை வெயிட்டு அப்படின்னா தண்ணி இருக்குல்ல, தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெயிட்டாக தூக்கி வச்சுருங்க. அவங்க பாட்டு இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆடாமல் இருக்குல்ல, 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஓகே, அப்புறம் பார்ப்போம். என்ன, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு, ரெடி ஆயிடுச்சா? நான் 65 போட்டுட்டேன். 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அடாடா,
பிரியாணி திறந்து பார்ப்போம்.
திறந்து பாருங்க, ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்க. லைட்டாக ஓரத்தில் மட்டும் கிண்டி விடுங்க லேசாக. சூப்பர் சூப்பர். கலையரசி அம்மா கூட தம் பிரியாணி கற்றுக்கிருச்சு. ஓகே, கரண்டியில் கொஞ்சம் அள்ளி காம்போம்.
என்ன?
வா, அங்கே பாருங்க, சுட்ட சுட்ட சூப்பராக கலையரசி பிரியாணி ரெடி பண்ணிச்சு. இதே மாதிரி நீங்கள் தம் பிரியாணி செஞ்சு பாருங்க. அடுப்பு அமுத்தி வச்சிருங்க.